நண்பர்களே, மனித மனம் எவ்வளவு உயர்ந்ததுன்னு பாருங்க. இப்போ ஒரு சின்ன அணுவை பற்றி நினைக்கிறீங்க, அந்த அளவுலயே சுருங்கி போச்சா, மிச்சம் எல்லாத்தையும் விலைக்காச்சு. ஆனா அண்டங்களை எல்லாம் சேர்த்து கொண்டு இந்த பேரியக்க மண்டலத்தை அப்படியே நினைக்கிறீங்க, அந்த அளவுக்கு விரிஞ்சு போச்சா? அவ்வளவு சிறியதாகவும் அவ்வளவு விரிவு செய்யக்கூடியதாகவும் ஒரு நிமிஷத்துல, அதுக்கு நேரம் கூட இல்லை. எப்படி ஆகுதுன்னா, சின்னதாக இருக்கிறது யாரோ அவனே தான் பெரியவனாகவும் இருக்கிறான், அவன் தான் இவனாக இருக்கிறான். ஆகையினால இவன் பெரிய அளவிலையும் தன்னை ஆக்கி கொள்ள முடியும், சின்ன அளவிலையும் ஆக்கி கொள்ள முடியும். நாம் தெரியாதனால சாதாரண விஷயங்கள் எல்லாம் பிரமாதப்படுத்திக் கொண்டு அதுலேயே பழகி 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 நமக்கு சாப்பாடு வேணும், உழைக்கணும், அதுல இருந்து வருவாய் வரணும், ரொம்ப நல்லதுதான். கடவுளுக்கு சாப்பாடு போடணும், அதுக்காக இங்க இருந்து நான் 8 மைல் போகணும், 50 மைல் போகணும் ஆனா நினைக்கிற போது வேஸ்டா போச்சு இல்லையா?